யார் குழந்தைகள்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் குழந்தைகள்? பாவம் செய்யாதவர்கள் குழந்தைகள், கள்ளம் கபடு அற்றவர்கள் குழந்தைகள், யதார்த்தமாய் வாழ்பவர்கள் குழந்தைகள், வார்த்தைக்கு செவிமடுப்பவர்கள் குழந்தைகள், மனத்தாழ்ச்சியோடு வாழ்பவர்கள் குழந்தைகள், மேட்டின்மை பெருமை ஆணவம் அகபாவம் கொள்ளாதவர்கள் குழந்தைகள், பணிவிடை செய்யக்கூடியவர்கள் குழந்தைகள், கடவுளோடு இணைந்திருப்பவர்கள் குழந்தைகள், விண்ணரசின் மறைபொருளை பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவத்தை பெற்றுக்கொள்பவர்கள் குழந்தைகளாக இருக்கிறார்கள். குழந்தைகள் என்றால் பிசிக்கலாக அந்த குழந்தைகள் அல்ல, மாறாக ஆன்மாவிலே பாவமற்ற மருவமாகப்பட்ட பிள்ளைகளைத்தான் ஆண்டவர் குழந்தைகள் என்று சொல்லுகிறார். அத்தகைய குழந்தைகளாக நாமும் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.